நம்ம உடம்புல இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு மிகவும் தேவையான அடிப்படை சத்து என்னென்னா அது இரும்பு சத்து தான். அத்தகைய இரும்பு சத்து உடம்புக்கு சரிவர கிடைக்காட்டி அயன் டெஃபிஷியன்சி ப்ராப்ளம் வரும். அதை தொடர்ந்து இரத்த சோகையும் வரும். இந்த இரத்த சோகையிலிருந்து மீண்டு வர்றதுக்கு இரும்பு சத்து நிறைஞ்ச உணவுகளை நம்ம ப்ராப்பராக எடுத்துக்கிட்டாலே போதுமானது. அத்தகைய உணவுகள் என்னெல்லாங்கிறத தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Thozhi's kitchen. பொதுவாக ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஹெச்பி லெவல் பதிமூணு புள்ளி அஞ்சுலேருந்து பதினேழு புள்ளி அஞ்சு அலகு வரைக்கும் இருக்கணும். அதே மாதிரி பெண்களோடது பதினொன்று புள்ளி அஞ்சுலேருந்து பதினஞ்சு புள்ளி அஞ்சு அலகு வரைக்கும் இருக்கணும். இதிலிருந்து ஓரிரு அலகுகள் குறைந்தாலே அது அனிமியாவாக கருதப்படுது. இது ஸ்டார்டிங்லேயே தெரிகிறப்ப அதை உணவு மூலமாகவே ஈஸியாக சரி பண்ணிடலாம். பருவ வயதை எட்டிய பெண்களுக்கு தினமும் சராசரியாக பதினெட்டு மில்லிகிராம் இரும்பு சத்தும், மாதவிடாய் காலங்களில் அதோட தேவை இன்னுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கர்ப்ப காலங்களில் இது இருபத்தி ஏழு மில்லிகிராமாக அதிகரிக்கும். ஆனால் ஆண்களுக்கோ எட்டு மில்லிகிராம் அளவே போதுமானது. உணவுகளை பொறுத்த வரைக்கும் நான்வெஜ் வெஜ்ஜுன்னு இந்த ரெண்டுலேயுமே இந்த சத்து நிறைஞ்சிருக்கு. நான்வெஜ்ஜுன்னு எடுத்துக்கிட்டோன்னா ஃபஸ்ட்டு சிப்பியில் இந்த சத்து அதிகமாகவே இருக்குது. நூறு கிராம் சிப்பியில் இருபத்தெட்டு மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. ரெண்டு, இறைச்சிகளில் இந்த சத்து அதிகமாகவே இருக்குது. அதுவும் குறிப்பாக வாத்து, கோழி, வான்கோழி, ஆடு, மாடு முதலானவர்களோட கல்லீரல், மண்ணீரல் மற்றும் ரத்தத்தில் நிறைஞ்சிருக்கு. நூறு கிராம் ஈரலில் கிட்டத்தட்ட ஒன்பது மில்லிகிராம் அயன் கண்டென்ட் இருக்குது. ஸோ ஈரலை அதிகமாக உணவில் எடுத்துக்கோங்க. மீன்களை பொறுத்த வரைக்கும் காணாங்கெழுத்தி மற்றும் மத்தி மீன்கள்லையும் முட்டையோட மஞ்சள் கருவுலையும் இந்த சத்தானது நிறைஞ்சே இருக்குது. இப்போது வெஜ்ஜில் எதுலலாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்பைருலினா அப்படின்னு சொல்லப்படுற கடல் பாசி, அதாவது சுருள் பாசிங்கிற பாசி வகையில் இது இருக்குது. இதோட பெனிஃபிட்ஸ் காரணமாக இந்த கடல் பாசியை வளர்ப்பு முறையில் நிறைய வியாபார ரீதியாக வளர்த்து கேப்சியூல் வடிவத்திலையும் பவுடர் ஃபார்ம்லையும் கொடுக்குறாங்க. அப்புறம் கிட்னி பீன்ஸு, சோயா பீன்ஸு, காராமணி, பச்சை பயிறு, கொண்டக்கடலை இந்த மாதிரியான பயிறு வகைகள்லையும் இருக்குது. குறிப்பாக நூறு கிராம் சோயா பீன்ஸில் பதினஞ்சு புள்ளி ஏழு மில்லிகிராம் இந்த அயன் கண்டென்ட் நிறைஞ்சிருக்கு. கீரைகள் அத்தனையிலையுமே இந்த சத்தானது நிறைஞ்சு காணப்படுது. அதில் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோன்னா முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையில் மட்டும் இல்லைங்க, முருங்கைக்காயிலுமே இது நிறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பசலைக்கீரை, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, மணத்தக்காளி, அகத்தி, சிறுகீரை, நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய கருவேப்பிலை இப்படின்னு பச்சை மற்றும் சிகப்பு கீரைகள் எல்லாத்துலேயுமே இந்த சத்தானது நிறைஞ்சு காணப்படுது. பழங்களை பொறுத்த வரைக்கும் பேரிச்சை, மாதுளை, அத்தி, ஆப்பிள், கருப்பு திராட்சை, கொய்யா, பப்பாளி, வாழை, ஸ்ட்ராபெரி, தர்பூசணி இதில் எல்லாத்துலேயுமே இந்த சத்தானது நிறைஞ்சிருக்கு. ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா உலர் திராட்சை, உலரத்தி, பாதாம், பிஸ்தா, முந்திரி, வேர்க்கடலையிலையும் நிறைஞ்சிருக்கு. சீட்ஸில் எள்ளு மற்றும் பூசணி விதையிலையும், தானியங்களில் கம்பு, சாமை, திணை, குதிரைவாளி, கோதுமை, பார்லி, சிகப்பரிசி, எஸ்பெஷலி கம்பு நம்ம உடம்புக்கு தெம்பு.
அரிசி கூட கம்பேர் பண்ணுறப்ப கம்பில் எட்டு மடங்கு அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ கம்பை பிரதானமாக வச்சு கூழோ இல்லை கஞ்சியோ வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. காய்கறிகளில் பீட்ரூட், தக்காளி, ப்ரக்கோலி, பாகற்காய், சுண்டைக்காய், கேரட், கொத்தவரை, வாழைக்காய், காலிஃப்ளவர், பீன்ஸ். இதை தாண்டி பன்னீர், நாட்டு சர்க்கரை, குண்டு வெல்லம், கருப்பட்டி, தேன் இவைகளெல்லாம் இந்த சத்து நிறைஞ்சிருக்கு. இந்த மேலே சொன்ன லிஸ்ட்டில் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் தெளிவாக புலப்படும். அது என்னென்னா, இரத்த கலரில் இருக்கக்கூடிய சிவப்பு மற்றும் அடர் சிவப்பு நிறத்துக்கும் அந்த இரும்பு சத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். உதாரணத்துக்கு ரெட் மீட்னு சொல்லக்கூடிய இறைச்சி, பீட்ரூட், தக்காளி, மாதுளை, ஸ்ட்ராபெரி, தர்பூசணி, அத்தி, சிகப்பரிசி, சிகப்பு கொய்யா, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அதுக்கடுத்து பச்சை காய்கறிகள் மற்றும் பழங்களுக்கும் இதில் பங்குண்டு. சரி, இப்போ இந்த லிஸ்ட்டில் உள்ளதை நான் ப்ராப்பராக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா இந்த ரத்த சோகை பிரச்சனையிலிருந்து என்னால் முழுசாக வெளியே வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் இன்னுமே நம்ம கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குங்க. என்ன தான் நம்ம இரும்பு சத்து உள்ள உணவுகளை ப்ராப்பராக எடுத்துக்கிட்டாலும் நம்ம உடம்பானது அந்த இரும்பு சத்தை அப்சர்வ் பண்ணுறதுக்கு விட்டமின் சி அப்படிங்கிற சத்து ரொம்பவே அவசியங்க. ஸோ இந்த உணவுகளை எடுத்துக்கும் போதே நம்ம விட்டமின் சி நிறைந்த உணவுகளையும் சைடில் எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு நெல்லிக்கனி, ஆரஞ்சு இந்த மாதிரி பழங்களை ஜூஸாவோ இல்லைன்னா டைரெக்டாக அப்படி பழங்களாவோ சாப்பிட்றது நல்லதுங்க. இதையும் தாண்டி இதோட இணைச்சத்துக்களான விட்டமின் பி டுவெல் மற்றும் ஃபோலிக் ஆசிட் நிறைந்த உணவுகள் சேர்த்து சாப்பிட்றப்ப அது நம்ம சாப்பாட்டில் இருக்கிற இரும்பு சத்தை அப்சர்வ் பண்ணுறதுக்கும் ரத்த விருத்திக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. அதனால தான் இந்த ப்ரெக்னென்ட்டான லேடிஸ்க்கு டாக்டர் முத முதல்ல எழுதி கொடுக்குறதே இந்த இரும்பு சத்து நிறைந்த ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டை. எப்படி இந்த vitamin C, B twelve, folic acid இந்த மூணும் அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுதோ அதே மாதிரி இந்த அயன் கூட இந்த சத்து சேர்த்து சாப்பிட்றப்ப அதை அப்சர்வ் பண்ண விடாமல் பண்ணிடும். அது என்னதுன்னா கால்சியம்னு சொல்லப்படுற சுண்ணாம்பு சத்து. ஏன்னா அப்படி எடுத்துக்கிறப்ப அது அயன் சத்தையும் முழுமையாக கிடைக்க விடாது, சேம் டைம் கால்சியம் சத்தும் உடம்புல சேராது. அதனால தான் அயன் கலந்த ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டை காலையில் போடணும் அப்படின்னா மத்தியானம் கால்சியம் டேப்லெட்டை போட சொல்லுவாங்க.
அட் அ டயத்தில் இந்த அயனையும் கால்சியத்தையும் ஒன்றா எடுத்துக்க கூடாதே தவிர ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் விட்டு எடுத்துக்கிறது எந்த தப்பும் இல்லை. இதை தவிர்த்து இரும்பு சத்தை அப்சர்வ் பண்ண விடாமல் தடுக்கிறதுக்கான சில காரணிகளும் இருக்குது. அது என்னெல்லாம், டீ, காஃபி, குளிர்பானங்கள், ஐஸ்கிரீம், மதுபானம் இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய ரசாயனங்கள் வந்து இந்த அயன் அப்சர்வேஷனை தடுக்குது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல பயனுள்ள பதிவோடு நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.